அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு கஜூர் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு சர்க்கரை, இந்த சர்க்கரை வந்து கொஞ்சம் நைஸாக வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம், பவுடர் ஆக்கிக்கலாம். இது கூட வந்து தேங்காய் வந்து திருவி போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை அந்த தூள் இருந்தாலும் போட்டுக்குங்க, தேங்காய் தூள். இல்லைன்னாக்கா இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக்கி சர்க்கரையிலே போட்டுக்குங்க. அரை கப்பு போடுங்க. ஏலக்காய் தூள் இருக்குது என்கிட்ட, ஏலக்காய் தூள் போடுறேன். ஏலக்காய் இருந்தாலும் ஒரு 3 ஏலக்காய் போட்டுக்குங்க. இப்போ வந்து இது கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இந்த கப்பால் 1.5 கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு மைதா போட்டிருக்கேன். கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும் மைதா சேர்த்தாக்கா, அதனால் இல்லைன்னாலும் கோதுமையிலே செய்யலாம், நல்லது தான் உடம்புக்கு. 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன், நல்லா ஜலிச்சு வச்சுருக்கேன் அளந்து. இப்போ வந்து 1/4 கப்பு ரவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ரவை 1/4 கப்பு போட்டுக்கலாம். சோடா உப்பு வந்து ஒரு 2 சிட்டிகை. இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறதுக்கு உப்பு ஒரு சிட்டிகை. சோம்பு வந்து கொஞ்சோண்டு போடுங்க, ஒரு 1/4 டீஸ்பூன்னு. நல்லா இதில் கையில் போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி போட்டுருங்க. இப்போ நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிற அந்த சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி போட்டுருங்க. நெய் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. நெய் இல்லைன்னா ஆயில் இருந்தாலும் சுட வச்சு ஒரு 2-3 ஸ்பூன் போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். இந்த நெய் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் அக்கா பால் போட்டு காய்ச்சி நல்லா ஆற வச்சு பிசையலாம், இல்லைன்னா தண்ணி போட்டு பிசைஞ்சிக்கிங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தண்ணி போட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கிங்க, அதிகமாக போடாதீங்க. பால் இருந்தாலும் பாலும் போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இன்னும் கொஞ்சம்.
கொடுத்தீங்கன்னா நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸு நல்லா சாப்பிடுவாங்க. இனிப்பும் வந்து அதிகமாக இருக்காது, கரெக்டாக தான் இருக்கும். வெளியில் வாங்கி கொடுக்குறதோட இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியான இது ஸ்நாக்ஸு தான் இது. நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ வந்து இந்த ரவை போட்டதால் ஒரு 20 நிமிஷம் ஊறினாக்கா அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறிடும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம், அப்புறமா எடுக்கிறேன். இப்போது நல்லா வந்து 20 நிமிஷம் ஊறிடுச்சு மாவு. இது வந்து பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா ஊறிடும். நல்லா கொஞ்சம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கலாம். அதிகமாக மொத்தமும் வேண்டாம், அதிகமாக மெலிசும் வேண்டாம், ஒரு மீடியம் சைஸாக இது பண்ணிக்கிங்க. இப்போ எண்ணெயில் போட்டு வறுக்கிறதால கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் உப்பி வரும், நல்லா வெடிக்கும் இது, அதனால். இந்த மாதிரி கிராஸாக கொஞ்சம் கட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம் உள்ள. பார்த்து போடுங்க மொல்லமாக.
இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக. இதை பாருங்கள், இந்த டைமில் எடுத்துடலாம். நல்லா வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. இப்போ மீதி இருக்கிறதும் போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் சிகப்பானா போதும், எடுத்துடலாம். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு கஜூரு. இது வந்து ஸ்வீட் ரெசிபி தான் இது. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.